வணக்கம்ங்க, நான் வீரையன் ரியல் எஸ்டேட் செல்வகுமார் பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு பல்லடம் ரோடு நெகமம் ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் ஃபேஸ்லேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஏழு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் கிலோமீட்டர் மண் ரோட்டில் வரணுங்க. மண் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது அடி அகல மண் ரோடு ஃபேஸில் இந்த லைன் லொக்கேட் ஆயிருக்குங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க, நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயது இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா நாட்டு மரம்ங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர்லேயும் கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோமீட்டர்லேயும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர ப்ராப்பர்ட்டிங்க. கோயம்புத்தூருக்கு நியரஸ்டாகவே லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை வராதுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டியே இருக்கிறனால பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு ஃப்ரீ இபி இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குதுங்க. ஃப்ரீ இபி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா சுற்றியுமே தென்னந்தோப்பு அதிகமாக இருக்குங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா நெகமத்துக்கு நியரஸ்ட்டாக வருங்க. நெகமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க.
இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல மண் வளமும் நல்ல நீர் வளமும் இருக்குதுங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே தோட்டத்தில் தான் குடியிருக்கிறாங்க. தோட்டத்துலேயே வீடு கட்டி குடியிருக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாதுகாப்பு நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான ஏரியாங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஐநூறு தென்னை மரங்கள் இருக்குதுங்க. இந்த தோப்பில் இன்கம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது நாளுக்கு ஒரு முறை பன்னெண்டாயிரம் தேங்காய்கள் இந்த தோப்பிலிருந்து வெட்டப்படுதுங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு காயோட ரேட் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற மார்க்கெட் விலைக்கு முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை எழுபத்தி மூணு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.